ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. அனை அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த காய் பார்த்திங்களா? இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அநேகம் பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த காயோட பேர் அதலைக்காய். மழைக்காலங்களில் மட்டும் கிடைக்கக்கூடியது. இது வந்து கொடி வகையை சேர்ந்தது. பாவக்காய் மாதிரி கசப்பு தன்மை உடையது. குட்டி பாவக்காய்ன்னு சில பேர் சொல்லுவாங்க. இதன் பேர் அதலைக்காய். இது வந்து மதுரை, விருதுநகர், சாத்தூர், சிவகாசி இந்த மதுரையை சுற்றியுள்ள தென் மாவட்டங்களில் மட்டும்தாங்க கிடைக்கும். கரிசக்காட்டில் விளையக்கூடியது. இது வந்து யாரும் விதை போட்டுலாம் விதைக்கிறதில்ல. இது தானாகவே மழைக்காலங்களில் நம்மளுக்கு இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இது உடம்புக்கு இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் உடைய சத்துக்கள் அநேகம் பேர் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எங்கே கிடைச்சாலும் வாங்காமல் விட்டுறாதீங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்கும் வாங்க வாங்கி சாப்பிட கொடுங்க, பழகி விடுங்க. அப்போ தான் அவங்க சந்ததியினருக்கு அவங்க இதை அறிமுகப்படுத்த முடியும். இந்த காயில் உள்ள சத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை இந்த காய் எப்படி சமைச்சு சாப்பிட்லான்னு இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நேற்று ஃபங்க்ஷன் போனப்போ மதுரையில் அம்மா அவருக்கு ஃபங்க்ஷன் போனப்போ வாங்கினது. எப்போ பார்த்தாலும் நாங்கள் இந்த சமயம் போனோம்னா அதில் காய் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த தடவை அரை கிலோ தான் பேலன்ஸ் அங்கே இருந்துச்சு கடையிலேயே. ஒரு கால் கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லி அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். மறுநாளே இது சமைச்சிடணுங்க, இல்லாட்டி இது கெட்டு போயிடும். வாங்க இது ச எப்படி சமைக்கலான்னு சொல்கிறேன். இது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வர மிளகா, சின்ன வெங்காயம் தாங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கருவேப்பிலை இல்லை, அதனால கருவேப்பிலை சேர்த்துக்கல. வரமிளகா, சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி கடுகு போட்டு தாளித்து அப்படியே அதை அல ரெண்டு பக்கம் அந்த அதலக்காவில் ரெண்டு பக்கம் காம்பை வந்து நம்ம கிள்ளி எடுத்துடணும். எடுத்துட்டு க தண்ணியில் நல்லா அலசி தண்ணியை வடிய விட்டுட்டு நம்ம போட்டு வதக்கி சாப்பிட்றது. உப்பு த லைட்டாக உப்பு போட்டு வதக்கி சாப்பிட்றதாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ரொம்ப அதிகமாக உங்களுக்கு வேலை வேலை இது இல்லை. நிறைய பேர் காரப்பொடி காரம் காரத்துக்காக மிளகா பொடி சேர்ப்பீங்க. அது வேண்டாம், சேர்க்க வேண்டாம். அது சேர்த்திங்கன்னா இதில் உள்ள டைரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் வந்து சிலது கம்மியாக கிடைக்கலாம். அதனால ரொம்ப வதக்கி இது சாப்பிட்டா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. இதனோட பயன்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, புற்றுநோய். இந்த காயில் உள்ள சத்துக்கள் வந்து புற்றுநோய் வராமல் தடுக்குமா நம்மளுக்கு. நம்ம ரத்தத்தில் உள்ள ச ஆற்றலை கட்டுப்படுத்துது. மிக முக்கியமாக கணையத்தை பாதுகாக்குதான். இது வந்து நம்மளுக்கு இதை சின்ன வயசுலேருந்தே, அதாவது ரொம்ப தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரவங்களுக்கு கணைய புற்றுநோய் வர வாய்ப்புகள் மிக குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் சர்க்கரை நோய்க்கும் இந்த அதலைக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இது இந்த காயில் உள்ள சதைப்பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து இன்சுலின் போல் நம்ம உடம்புல செயல்படுதாங்க. ஆமாங்க, அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை இது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும்னு சொல்கிறாங்க. இன்சுலின் வந்து அந்த வேலையை தான் செய்யுது. அது மாதிரி இந்த காயோட சதைப்பகுதி வந்து இன்சுலின் போல் நம்ம உடம்புல செயல்படுதாங்க.
ஆமாங்க, புற்றுநோய்க்கும் சர்க்கரை நோய்க்கும் ரொம்ப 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 மிக முக்கியமான காய் இது வந்து அதலக்காய். இதை விதையெல்லாம் எடுத்துடாதீங்க, விதையும் சேர்த்து தான் சாப்பிடணும். சிறுநீரக செயல்பாடு வயசு வித்தியாசமின்றி எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கும் சிறுநீரக பாதிப்பு இருந்தால் இந்த அதலக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வரணும் அப்படின்னு கிடைக்கக்கூடிய இது வந்து மழைக்காலங்களில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால நம்ம எப்போ கிடைச்சாலும் வாங்கி சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நம்ம நல்லது. இது வந்து தென் மாவட்டங்களில் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்ல காய்க்கு கடவுளுக்கு வந்து இயற்கை. இது வந்து யாரும் விவசாயம் பண்ணிலாம் வர்றதில்லைங்க. விதை போட்டு அதுக்கு பக்குவம் பார்த்து இத்தனை மாதம் அப்படிலாம் கிடையாது. இது மழைக்காலங்களில் திடீர்னு முளைச்சி திடீர்னு வர்றது. கொடி வகையை சேர்ந்தது. கொடியில் ஒரு கொடியை அப்படி தூக்குனாலே ஒரு இருபது முப்பது காய் இருக்கும் ஒரே கொடியில் மட்டும். குட்டி குட்டியாக இருக்கும். அந்த பெருசை மட்டும் காயை ஆஞ்சிருவாங்க, சின்னதை விட்டுருவாங்க. ரெண்டு நாள் கழித்து போட்டால் அதுவும் இதாக இருக்கும். ஒரு வேளை பிடுங்காம விட்டுட்டா அந்த காய் பெருசாக முத்தி அது வெடித்து அந்த விதை வெளியில் வந்து ஒருவேளை அந்த விதை முளைச்சி தான் ஒருவேளை நம்மளுக்கு அடுத்து கா கொடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆமாங்க, இது யாரும் விவசாயம்லாம் பண்ணுறதில்ல. இந்த காயை எப்போ பார்த்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் உள்ள மாதிரி சமைச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இது நம்ம உடல் எடையையும் குறைக்கக்கூடியது. இதை சாப்பிட்டா அது சாப்பிட்டா குண்டாயிருவாங்க அப்படிலாம் கிடையாது. இது சாப்பிட்டா ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். மழைக்காலங்களில் மட்டும் கிடைக்கக்கூடியது, மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அந்த காலத்துலலாம் தோட்டந்தோறும் உள்ள விளைஞ்சதை தாங்க வயசாக நம்ம முன்னோர்கள்லாம் சாப்பிட்டதுனால தான் அதிக நாள் வ உயிரோடு இருந்திருக்காங்க. இது எல்லா வகை சாப்பாட்டுக்கும் இது நம்மளுக்கு தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்பு அதிகமாக தெரியும். ரசம் சாதத்துக்கு வெறும் ரசம் வெறும் தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இது கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக தெரியும். மற்றபடி எந்த குழம்புக்குனாலும் இதை நீங்கள் தொட்டுக்க வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கூழுக்கு கூழ் ஆனாலும் சரி, பழைய சோறு ஆனாலும் சரி, சூடாக கஞ்சி சாப்பிட்டாலும் சரி, குழம்பு புளிக்குழம்பு சாம்பார் எதுக்குனாலும் தொட்டுக்க இது சைடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப நேரம் சீக்கிரம் வெந்துருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த காய் வெந்துடும். அதனால நம்மளுக்கு ஈஸியாக சமைச்சிடலாம். ரொம்ப நேரம் அதிகமாக எடுக்கும். ஆனால் அந்த காய் ஆயிரு ரெண்டு பக்கமும் அந்த இதை வால் பகுதியும் தலைப்பகுதி இது பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப லேட் ஆகும். ரொ குறைஞ்சது முக்கால் மணி நேரம். ஒரு அரை கிலோ காய்க்கு வந்து ஒரு ஐம்பது நிமிஷம் ஆச்சுங்க இன்றைக்கி. ஆமாங்க, அதை க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் அது கஷ்டம். மற்றபடி சமைக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் எப்போயுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நிறைய பேர் பாவக்காய் அதில் உள்ள காய் ப விதையை எடுத்துகிட்டு சாப்பிட்றீங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. காயும் விதையும் சேர்ந்து சாப்பிட்டா மட்டும்தான் அதில் உள்ள சத்துக்கள் நமக்கு வந்து இருக்கும், கிடைக்கும். அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை அவ்வளோதான். இந்த முடிஞ்சு சமைச்சு முடிஞ்சு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சா மதிய சாப்பாடும் ரெடி தான். ஆமாங்க, ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் தோட்டத்தில் விளையிறது மட்டுமே சாப்பிட்டு தான் இருந்துருக்காங்க. கூழ் அப்போல்லாம் அரிசி வந்து கம்மிங்க, நெல் வகைகள்லாம் கம்மி. அதனால் கூழ், சோளம், கம்பு இந்த தானியங்களை பயன்படுத்துங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பழக்குங்க. இதில் வந்து கா கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நீர்ச்சத்து, புரதச்சத்து எல்லாமே இருக்குது. அதனால் இதை விட சொல்லிக்கிட்டே போகலாம். நல்ல யூஸ்ஃபுல்லான பயனுள்ள தகவல் இது. என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை சமைச்சு சாப்பிட மறக்காதீங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானதை எப்போவுமே பழகிக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அப்போ தான் அவங்க அவங்க சந்ததியினரை இதை சொல்லி தந்து வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போயுமே நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கிறத நம்ம எப்போயுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. முடிஞ்சு இன்றைக்கி மதிய சாப்பாடு பருப்பு அதலக்காய் சாதம் முடிஞ்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel. Thanks a lot.